வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் ஜெயமணி. கமல் சார் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு உலகநாயகன்கிறது எல்லாருக்குமே தெரியும். என்னதான் மற்றவர்கள் காழ்ப்புணர்ச்சியில் வந்து அவர்கள் எதை எதை சொன்னாலும் அவர் மாதிரி ஒரு சிறந்த நடிகரை இந்தியாவில் பார்க்கறது ரொம்ப கஷ்டம். அப்படியே தன்னை வருத்தி கொண்டு அந்த கேரக்டருக்கு உயிர் கொடுக்குற ஆட்களில் ஒருத்தர் நம்ம ஆள் கமல்ஹாசன். நம்ம ஆட்கள்லேயே நிறைய பேர் இருக்காங்க. நான் யாரையும் குறைச்சி மதிப்பிடலை, அவர்களும் நல்லவர்கள் தான், அவர்களும் வல்லவர்கள் தான். ஆனால் அதிலிருந்து கொஞ்சம் வித்தியாசப்பட்டவர் நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன். இப்போ அமெரிக்காவில் போய் 90 நாள் தங்கிட்டு இப்போ வந்திருக்காரு. 8ஆம் தேதி திரும்புகிறாரு. 8ஆம் தேதி திரும்பினதும் அவருக்கு பல வேலைகள் காத்திருக்கு. அன்பறிவு மாஸ்டர்கள் இப்போவே தயாராகிட்டாங்க. அவங்க நேற்று நான் மறுபடியும் அவர்களை சந்திக்கும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஃபுல் ஃப்ளெஜில் இருக்கோம் சார், வந்து அங்கே அமெரிக்காவில் இருந்து எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காரு, அதுபடி நாங்கள் எங்கள் வேலைகளை நாங்கள் ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கோம். ஷூட்டிங் வந்து மார்ச் மாதம் போகும்னாலும் அதுக்கு முன்னேற்பாடுகள் நாங்கள் என்னென்ன எது எது செய்யணுங்கிறத அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற கருத்தை நம்மக்கிட்ட சொன்னாங்க. ஏன்னா இவருடைய படங்கள் அந்த அன்பறிவு படத்துக்காகத்தான் தன்னை முழுமையாக மாற்றிக்கொண்டு களம் இறங்குகிறார் கமல்ஹாசன்கிற ரகசியத்தை இப்போ சொல்கிறேன். 90 நாட்கள் வந்து அவர் AI மட்டும் கற்றுக்கல, தன்னை மேம்படுத்தி கொண்டிருக்கிறார், தன்னை ஒரு இளைஞனாக புதுப்பித்து கொண்டிருக்கிறாரு. அதிலெல்லாம் அவர் ரொம்ப கெட்டிக்காரர். இன்றைக்கி யார் தான் அந்த மாதிரி இல்லை? விஞ்ஞான யுகம். அரசியல் தலைவர்களே தங்களை வந்து இளமைக்கு திருப்பி விஞ்ஞான நுட்பத்தின்படி தங்களை உருவகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எல்லாருமே எல்லா மாநிலத்திலுமே இது நடக்குது. அண்டை மாநிலமான கேரளாவில் நடிகர்கள் வந்து தங்களை முற்றிலுமாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். வருடத்துக்கு ஒரு தடவை போகிறாங்க, திரும்புகிறாங்க, இளமையாக வர்றாங்க. அதே மாதிரி தன்னை உருவகப்படுத்தி கொண்டு களம் இறங்குகிறார் கமல்ஹாசன். அவருக்கு ஓய்வும் கிடையாது, தயாரிப்பும் உண்டு. அதிலிருந்து பின்வாங்க போகிறதில்ல. யாரோ சிலர் சொன்னாங்க, இனிமேல் அவர் படம் தயாரிக்க போகிறதில்ல, வைக்க போகிறதில்ல அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது. இந்த அவருடைய உயிரையே, அவருடைய உழைப்பையே, அவருடைய வருவாயிலேயே முழுக்க முழுக்க தமிழ் சினிமாவுக்கே அர்ப்பணிச்சிருக்காருங்க.
எந்த வகையிலும் அவரை வந்து வேறு வகையில் பணங்களை இது ஈடுபடுத்தலைங்க. இந்த சினிமாவுக்காக தான் அவர் எல்லாமே இது பண்ணிகிட்டு இருக்காரு. ஆகவே அவரை பற்றி இந்த செய்தியை நான் உங்களுக்கு முழுமையாக மறுபடியும் சொல்கிறேன். புதிய இளைஞனாக வர்றாரு. அந்த புதிய இளைஞனுக்குள்ளே நீங்கள் அன்பறிவு மாஸ்டர்களுடைய ஹீரோ ஹீரோக்களை பார்க்கலாம், மருதநாயகத்தை பார்க்கலாம். இன்னும் நிறைய கற்பனை கதாசிரியர்கள் வந்து அவர் கேட்ட கேரக்டர்களை உருவாக்க வேண்டிய கடமை தான் அவங்களுக்கு இன்னுமே இருக்குது. ஆகவே இன்ன கேரக்டர்களை அவர் உருவப்படுத்துறதுக்கு அவர் நீங்கள் யார் யார் தயாராக இருக்கீங்களோ அவங்களெல்லாம் அணுகலாம். புதியவன் பழையவன் அப்படிங்கிற வித்தியாசமெல்லாம் கிடையாது. இப்போ இதை நான் சொல்லும் போது எனக்கு இது ஏன் வலியுறுத்தி சொல்கிறேன்னா ஒரு காரணம் இருக்குது. இந்த புறநானூறுன்னு ஒரு படம் அறிவிக்கப்பட்டது. அந்த புறநானூறு எதை பற்றிய படம்னு சொன்னால், மதுரையில் நடந்த ஆதிக்க இந்தி எதிர்ப்பு போராட்டம், மாணவர்களுடைய போராட்டம் அது கிளர்ச்சியாக மாறியது. அது காரணம், மாணவர்கள் 4 மாசி வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்து கொண்டிருக்க போது வடக்கு மாசி வீதியில் உள்ள காங்கிரஸ் கட்சி ஆஃபீஸில் இருந்து வீரையா என்ற ஒரு பேச்சாளர் தன்னுடைய ஆதரவாளர்களுடன் அந்த ஊர்வலத்துக்குள்ளே புகுந்து சிலரை அரிவாளால் வெட்டினார். அதற்கு பின்பு அந்த ஊர்வலம் கிளர்ச்சியாக மாறியது. தமிழகம் புற வெடித்தது. அதுதான் அடித்தளம், அதுதான் அந்த படம், அந்த கதை. ஆதிக்க இந்து எதிர்ப்பு, அதுதாங்க அந்த புறநானூறு. இதில் சூர்யா நடிக்கிறதுக்கு ஒத்துக்கொண்டிருந்தார். சுதா கொங்காரா யாருன்னா நம்ம டைரக்டர் பாலாகிட்ட உதவியாளராக இருந்தவர். சரி, அவர்கிட்ட உதவியாளராக இருந்தவர் வந்து அவர்கிட்ட வந்து திறமைகளை மட்டுமே கற்றுக்கொண்டு இங்கே வந்திருக்கணும். திறமைகளை மாத்திரம் அவர்கிட்ட கற்றுக்கல, அவர்கிட்ட வசைச்சொற்களையும் கோபத்தையுமே அவர்கிட்ட கற்றுக்கிட்டு வந்திருக்காருங்கிறது இப்போ தான் தெரியுது. அந்த முதல்ல சூர்யாவை வச்சு படம் எடுக்கும்போது ஒரு சீனு, அந்த சீனை இவங்க மாற்றுறாங்களாம். யார்? சுதா கொங்காரா. சரி, டைரக்டருக்கு மாற்றுறதுக்கு உரிமை இருக்குது, கதையை மாற்றலாம் எப்படி வேணாலும். ஆனால் வரலாறை மாற்ற முடியாது. அதில் அந்த ஹீரோ வந்து வீட்டில் படுத்து கிடக்கிற மாதிரியும், அந்த ஹீரோவுடைய நண்பர் வந்து இறந்து போகிற மாதிரியும் அவங்க கதையை மாற்றி கொண்டு போயிருக்காங்க. சூர்யாவுக்கு இது புரியலை, பிடிக்கலை. என்னங்க மேடம், நீங்கள் வந்து நான் படத்தினுடைய ஹீரோ, ஒன்று நான் செத்து போகிறதா இருக்கணும், வீரமரணம் அடைஞ்சதாக இருக்கணும். நான் வீட்டில் ஒரு போராளி போராளி தூங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரியும், என்னுடைய நண்பன் உயிர் நீத்துற மாதிரியும் இருக்குது, நீக்கிற மாதிரியும் இருந்து நீத்து போகிற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் கதையே நீர்த்து போகுமே.
என்னுடைய நண்பன் எதுக்காக சாகணும்? நான் ஹீரோ வீட்டில் படுத்து கிடக்கிறதா? இது எப்படி வந்து என்ன மேடம் இந்த கதையவே நீங்கள் அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த சுதா கொங்காரா அவங்க என்ன ஒரு மனப்பான்மையில் உள்ளவங்கன்னா, டைரக்டர்கள்னால தான் ஹீரோக்களுக்கு வாழ்க்கை, ஹீரோக்களுடைய நடிப்பு பரிமளிக்கும் அப்படிங்கிறது. அது ஒரு வகையில் உண்மை. அது நீங்கள் எல்லாரையுமே அந்த வளையத்துக்குள்ளே கொண்டாட முடியாது. நடிகர்களால் தான் டைரக்டருக்கு பேர் அப்படிங்கிறது எம்ஜிஆர் காலத்தில் இருந்தது, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் காலத்தில் இருந்தது, உலகநாயகன் கமல்ஹாசன் காலத்தில் இருக்குது, இன்னும் பல நடிகர்களுடைய காலத்தில் இருக்குது. இப்போ எடுத்துக்கோங்களேன், அமரன் படம் சிறப்பாக ஓடிச்சு. யார்? நம்மளுடைய சிவகார்த்திகேயன் நடிகர், பிரபல டைரக்டரு, ரெண்டு பேருக்குமே அதில் பங்கு இருக்குது. இவர்னால தான் அவர் பெருசானார், அவர்னால தான் இவர் பேர் வித்தாருங்கிறதெல்லாம் கிடையாது. ஆனால் இந்த அம்மாவுக்கு என்ன ஒரு எண்ணம்னா, தன்னால் தான் அந்த ஹீரோ வந்து பெரிய இடத்துக்கு வர்றான் அப்படிங்கிறதுல அப்போ வந்து வார்த்தைகளை வித்தியாசமாக விடுறாங்க சூர்யா கிட்ட. சூர்யா அந்த மாதிரி வார்த்தைகளை கேட்டு பழக்கப்பட்ட ஆள் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் மாற்றிங்கன்னு சொன்னால் மாற்றிக்கிடுவார், இல்லை வேறு மாதிரி நடிங்கன்னா நடிச்சு கொடுக்கப்படுறாரு, அவருடைய கடமை. ஆனால் அந்த கேரக்டர் சிதைக்கப்படும் பொழுது அது ஏன் சிதைக்கப்படுகிறதுன்னு கேட்குற உரிமை நடிகருக்கு இருக்கா இல்லையா? அதை அன்னைக்கு கேட்டதுக்கு சுதா கொங்காராவுக்கும் சூர்யாவுக்கும் இடையே சண்டை வந்தது. சண்டை தான் வந்தது. இவங்க வந்து கண்டபடி பேசியிருக்காங்க, ஆபாச வார்த்தைகளால் கொட்டியிருக்காங்க, ஆபாச வார்த்தைகளை கொட்டியிருக்காங்க. அது பிடிக்காம சூர்யா அந்த படத்துலேருந்து ரிலீவ் ஆகுறாரு. நமக்கு என்ன ஒரு ஆச்சரியம், என்னடா அது ஒரு நல்ல படம், ஒரு கருத்துள்ள படம், அது நம்ம பெரிய வரலாற்று படங்கள் நல்ல இதுலையா நடிச்சுக்கிட்டு வர்றாரு, சமூக அக்கறையுள்ள படங்கள்லையா நடிச்சிட்டு வர்றாரு, அவர் என்ன இப்படி திடீர்னு வெளியேறிட்டார் அப்படிங்கிற ஒரு மனக்கவலை, மன வருத்தம் நமக்கு இருந்தது. கவலையில் மன வருத்தம் இருந்தது. சரி, அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன், ரவி, ஜெயம் ரவி இவங்களை வச்சு அந்த படம் ஸ்டார்ட் ஆகுது. படத்தினுடைய அறிவிப்போட சில காட்சிகளையும் படம் எடுத்து அனுப்பிச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு டைரக்ட் திட்டம் போட்டு ஒரு சிஸ்டமாக ஒரு 4 ஷூட்டிங் நடத்தலாம் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டாங்க. முதல் நாள் வந்து ஜெயம் ரவியை வச்சு ஒரு ஷூட்டிங் எடுத்து முடிச்சிட்டாங்க. அதாவது நமக்கு இந்த இது தர்றாங்கல்ல, ட்ரெய்லர், முன்னோட்டம், இன்னும் என்னென்னமோ சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு காட்சி படைப்பு, அந்த கதையினுடைய படைப்பு நாயகர்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு படச்சுருள் வெளியிடலாம் அப்படின்னு சொல்லி சுதா கொங்காரா நினச்சிருக்காங்க. அது ஒன்றும் தப்பு இல்லை. முதல் நாள் அவர் நடிச்சுட்டு போயிட்டார். அடுத்த நாள் வந்து சிவகார்த்திகேயன் நடிக்க வர்றாரு. சிவகார்த்திகேயன் நடிக்க வந்தது, அங்கே வந்தவொடனே எல்லா ஏற்பாடுகளும் நடந்துக்கிட்டு இருக்கு.
அவர் தாடி இந்த படத்துக்கு வச்சுருந்த தாடியை தான் அப்படியே இருக்குது. இந்த அம்மா வந்தவுடனே மற்றவங்கள்ட்ட இவ்வளோ நீள தாடி எதுக்கு, அதை குறைச்சிட்டு வர சொல்லுங்க அப்படின்னு மற்றவங்கள்ட்ட ஜாட பேசியிருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன் நீ நேரடியாக சொல்ல? ஆனால் அதில் நேரடியாக சொல்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு பயம், தயக்கம். காரணம் என்னன்னா, அதுக்கு 2 நாளைக்கு முன்னால் தான் நீங்கள் இந்த தாடியோடு இருந்தாவே நல்லது, இந்த தாடியோடையே வாங்க அப்படின்னு இந்த அம்மா தான் சொல்லியிருக்கு. அதனால தான் அவர் அந்த தாடியோடு வந்திருக்காரு. வந்தவர்னு இந்த தாடியை கட் பண்ணணும், ட்ரிம் பண்ணணும் அப்படின்னு அடுத்தவங்கள்ட்ட சொன்னால் அது ஒரு இன்சல்ட் பண்ணுற மாதிரி இருந்தது சிவகார்த்திகேயனை. என்னடா அப்படின்னு. ஏன்னா ஒரு நடிகருங்க, நீங்கள் ஏற்கனவே 2 நாளைக்கு முன்னால் சொல்லிட்டீங்க இந்த தாடி நல்லா இருக்குது, இதோட வாங்கன்னு சொல்லி வேற வச்சுருக்கீங்க. அப்படிப்பட்டவன இப்போ வந்தோடனே அந்த தாடியை விட்டுன்ட்டு ஏதோ ஒரு சர்வாதிகார துணியில் ஒரு டைரக்டர் நீங்கள் உத்தரவு விடலாம், ஆனால் அதை சொல்கிறதுக்கும் ஒரு பணிவு வேணும் இல்லையா? அதை விட்டுவிட்டு அப்படி பண்ணுன்ட்டு நீ அடுத்தவன்கிட்ட பேசுனீன்னா இந்த அளவுக்கு இந்த ஆளுக்கு எவ்வளோ மனசு புண்படும். அதையும் கேட்டுக்கிட்டு அந்த ஆள் இருந்திருக்கான். சரி, நடக்கிறத பார்த்துக்கலாமேன்னு சிவகார்த்திகேயன் இருந்திருக்கான். அப்போ அந்த அம்மா படக்குன்னு ஒரு வார்த்தையை வெளியிட்டிருக்காங்களாம். என்னன்னா, பருத்தி வீரன் கார்த்திக் மாதிரி இவ்வளோ நீளத்துக்கு தாடி வச்சுக்கிட்டு இருந்தால் அதை எப்படியா படம் எடுக்கிறது அப்படின்னு சொன்னதோடு அல்லாமல் மற்றவர்களை தரக்குறைவாக பேசி ஆபாசமான வார்த்தைகளாலும் பேசியிருக்கிறதாக அங்கிருந்து நமக்கு சொன்னாங்க. நமக்கு வருத்தமாக இருந்தது. ஏன்னா அவங்க கோபக்காரவங்க தான். பாலா எப்படி கோவப்படுவாரோ அதே மாதிரி கோவக்காரங்க தான். பாலா எப்படி திட்டுவாரோ அதே மாதிரி நானும் திட்டுவேன்னா அது என்ன நியாயம்? அது பாலா வந்து இயற்கையாகவே அந்த ஆளுக்கு அமைஞ்சு போச்சு. இப்போ அந்த ஆள் கூட மாற்றிட்டாரு. இந்த வணங்கான் படத்தில் பெரிய மாறுதல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு அருண் விஜயே மனம் விட்டு சொல்லியிருக்காப்புல. அந்த அளவுக்கு வணங்கானில் பாலா மாறி இருக்கார். எப்பேற்பட்ட பாலா, எல்லாருமே ஏகடியம் பேசிய பாலா. அந்த பாலாவே மாறி இருக்கும்போது அவருடைய சிஷ்யான நீங்கள் மாற வேணாமா? நீங்கள் செட்டில் வந்து கண்ணா முன்னான்னு மானாவரியாக பேசுனா எல்லாருக்கும் சுயமரியாதை இருக்குங்க. சுயமரியாதை உள்ளவன் எவன் தாங்கிக்குவான்? இதை காதில் வாங்கினோன்னு என்ன பருத்தி வீரன் கார்த்தி மாதிரி இவ்வளோ நீளத்துக்கு தாடியை வச்சுக்கிட்டு வந்தால் எப்படி எடுக்கிறதுன்னு அந்த வார்த்தைகள் வர காதில் விழுந்தவொடனே சொல்லாமல் கொள்ளாமல் அப்படியே, அதாவது சொல்லாமல் கொள்ளாமல் சன்னியாசம் கொள்கிற மாதிரி புறப்பட்டு போயிட்டார். செட்டை விட்டே போயிட்டார், வீட்டுக்கு போயிட்டார். அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் சுத்தமுட்டு அந்த கோபத்தில் யார் எங்கே போனால் ஏதுங்கிறதே இந்த அம்மா கவனிக்கலை. மற்றவர்களும் மற்ற படப்படி அந்த வேலைகளிலே பரபர பரபரன்னு இருந்திருக்காங்க.
சரி, எல்லாம் ரெடியாக ஒரு அமைதியான பிறகு எங்கே கார்த்திக், எங்கே சிவகார்த்திகேயன் அப்படின்னு தேடினா காணா, வீட்டுக்கு போயிட்டார். ஃபோன் பண்ணுறாங்க, ஃபோன் எடுக்கலை. SMS அதுக்கும் எடுக்கலை. சரி, அந்த அளவுக்கு அவர் புண்பட்டிருக்கலாம். சரி, அடுத்த நாளாவது சரி என்ன டைரக்டரை அப்படின்னு கேட்டு ரெண்டு பேரும் பேசியிருக்கலாம். அது அவருக்கு அவர் மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பார் போல இருக்கு. பாதிக்கப்பட்டிருப்பார் போல என்ன, பாதிக்கப்பட்டவர் தான், அது நல்லாவே தெரியுது. ஏன்னா ஒரு நடிகனை வந்து அமரன் படம் கொடுத்த புகழ்லேருந்து இன்னும் உயரத்தில் இருக்காருங்க, உயர உயர உயரம் போய்கிட்டே இருக்கார். நல்ல நடிப்புக்கு அந்த படத்தில் புறநானூரில் அவருக்கு நிறைய ஸ்கோப் இருக்குது. உருவத்தோற்றமும் அந்த அளவுக்கு இருக்குது. ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி இருப்பார். அவர் தகுந்த மனிதரை நீங்கள் வந்து ஒரு இதம்பதமாக வேலை வாங்குறதை விட்டு விட்டு என்னால் தான் ஒருத்தன் ஹீரோ ஆகிறான், என்னால் தான் அந்த ஹீரோவுக்கு வாழ்க்கை அப்படிங்கிற திமிரில் யார் பேசினா என்ன, எந்த டைரக்டர் பேசினாலும் அது தப்பு தாங்க. அதை இந்த அம்மா செஞ்சிட்டாங்க, அதை தாங்கலை. அடுத்து என்ன பண்ணாங்கன்னா, ஐயோ படம் பிடிப்பு எப்படி நடத்தி ஆகணும், அந்த நேரத்தில் நம்ம அவரோட கோச்சுக்கிட்டு இருக்கிறது நல்லதில்லை அப்படின்னு அந்த அம்மா இறங்கி வந்துட்டாங்க. இறங்கின்னு சொல்ல முடியாது, ஒரு சமரசத்துக்கு வந்திருக்காங்க. வந்தவங்க என்ன பண்ணாங்க, இன்னும் ஒரு தயாரிப்பாளர்கிட்ட போய் இதை சொல்லி, நீங்கள் சிவகார்த்திகேயனோட பேசி அவரை சமரசப்படுத்துங்க, சமரசப்படுத்திட்டு ஷூட்டிங் கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் ஐயோ சாமி ஆளை விடுமா, அந்த வேலை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் சமரச உடன்பாட்டுக்கு அந்த பேச்சுக்கே அவர் வரலை, அதுக்கு தயாராக இல்லை, வேறு வழி இல்லை, தயாரிப்பாளர்கிட்ட தான் போகணும். தயாரிப்பாளர் ராஜேஷ் அவர்கிட்ட போயிருக்காங்க. ஐயா இந்த மாதிரி சிவகார்த்திகேயன் செய்கிறாரியா, நீங்கள் அவரை போய் தயவு செய்து எப்படி படப்பிடிப்புக்கு கூட்டிகிட்டு வந்துருங்க ஐயா அப்படின்னு தயாரிப்பாளர்கிட்ட கெஞ்சிட்ருக்காங்க. ஆனால் இதுவரை இப்போ நான் உங்கள்கிட்ட பேசியிருக்கேன்ல, இதுவரைக்கும் எந்த விதமான சமரச திட்டமும் உருவாகவில்லை. இது எதில் போய் முடியுங்கிறது தெரியலை. அதனால தான் நான் இது எந்த விதமான முடிவும் நமக்கு தெரியாதனால தான் நான் சொல்கிறேன். புறநானூறுன்னு பேர் எவ்வளோ பெரிய இலக்கிய பேர் தெரியுமா? வீரம், மரம், தமிழருடைய மரம். அந்த போராட்டத்துக்கு அந்த தமிழர் இந்திய எதிர்ப்பு, ஆதிக்க இந்திய எதிர்ப்பு, இந்திய எதிர்ப்பு இல்லை, ஆதிக்க இந்திய எதிர்ப்பு திணிக்கிறதுக்கு தமிழகம் திணிக்கிறதை தமிழகம் ஒத்துக்கொள்ளாதுங்கிறத கருத்தை சொன்னது தமிழக மாணவர்கள் மட்டுமல்ல, எல்லா அரசியல் கட்சிகளுமே. அதில் சிலருக்கு வேறுபாடு இருக்கலாம், கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஆனால் அதை பற்றி இல்லை நமக்கு கவலை. இப்போ இந்த படம் இப்போ வந்து தடைப்பட்டு கிடக்கு. இது எந்த அளவுக்கு மறுபடியும் உருவாகுங்கிறது தெரியலை. நன்றி. மீண்டும் நாளை சந்திக்கின்றேன். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.